பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. வார வாரங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ரெண்டு மணிக்கு பாக்கு ஏலம் நடக்குங்க. அதுக்கு முன்னாடி விவசாயிகள் வந்து பாக்கு கொண்டாந்து மண்டியில் வச்சிருவானுங்க. ரெண்டு பன்னெண்டு மணிக்கெலாம் கொண்டாந்து விவசாயி வந்து பாக்கை மண்டியில் வச்சிட்டிங்கன்னா லாட் நம்பர் கொடுத்துருவாங்க. ரெண்டு மணிக்கு மேலே வியாபாரிகள் வந்து பாக்குடைய தரத்தை பார்த்து லாட் நம்பருக்கு வந்து லாட் நம்பர் வைஸாக வந்து விலையை குறித்து கொடுப்பாங்க. இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா பழப்பாக்குங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபது ரூபா பத்து காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி நாலு ரூபா பதினாறு காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக காஞ்ச பாக்கு காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எழுபத்தி ஒரு ரூபா பதினாறு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா முப்பத்தாறு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பழப்பாக்கு வந்து காயை போட்டு வறண்ட காயை வந்து உரிச்ச உரிச்சு கொண்டு வந்தால் வெள்ளைக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, சாலிப்பாக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கடுத்தபடியாங்க பச்சை பாக்கு காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி மூணு ரூபா இருபத்தஞ்சு காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ ஐம்பத்தி ஆறு ரூபா அறுபத்தஞ்சு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இந்த மண்டி எங்கே இருக்குன்னாங்க, நம்ம பவானியிலிருந்து கவுந்தப்பாடி போகிற சாலையில் பூலப்பாளையம் அப்படிங்கிற இடத்துல செயல்பட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.